நமது சங்க பொருளாளர் திரு ஜோதிட ரத்னா ராஜரவி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கணபதி முருகனின் என் குலதெய்வமான அங்காள பரமேஷ் தாய் தந்தை வணங்கி என் குருநாதரை வணங்கி சொல்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு ஜோதிடமும் பரிகாரமும். அப்போ ஜோதிடம் என்பது காலபுருஷனின் 5ஆம் வீடு சிம்மம். அப்போ ஜோதிடம் என்பதே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தெளிவாக உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் இடம்தான் இந்த 5ஆம் இடம். அப்போ அதற்கு 11ஆம் இடம்தான் பரிகாரம். காலபுருஷனின் 5ஆம் இடம் ஜோதிடம், அதற்கு 11ஆம் இடம் மீனம், காலபுருஷன் 3ஆம் இடம். அப்போ முயற்சி சாணம் என்பது 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் துலாம். அப்போ ஒரு விஷயம் நமக்கு யோகம் வேணும் அப்படின்னா அப்போ நமக்கு ஒரு யோகம் வேணுமில்ல. அப்போ துலா ராசிக்கு 9ஆம் இடம் மிதுனம், காலபுருஷனுக்கு 3ஆம் இடம். அப்போ ஒரு விஷயம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவ பதிவுகள் வருது அப்படின்னா அப்போ ராகு சம்மந்தம் இல்லாத வராது. அப்போ இந்த துலா ராசிக்கு 9ஆம் இடம் 3ஆம் இடமா வரும் மிதுனம். அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கும்போது முயற்சி சாணம், அதுக்கு நிறையா விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. முயற்சி சாணம், அப்புறம் தொழில் தொடர்பு, சகோதர சாணம், மாமனார் சாணம், இது எல்லாமே வந்து மிதுனத்தை குறிக்கிறது ஒரு அமைப்பு. அப்போ நான் சொன்னது வரிசைப்படி சொல்கிறேங்க. ஜோதிடம் என்பது 5ஆம் இடம், சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், அதற்கு 11ஆம் இடம் ஜோதிடத்தை பரிகாரத்துக்கு எடுக்கக்கூடிய 3ஆம் இடம். அப்போ இந்த 12 ராசியிலும் ஒன்றை ஒன்றை தொடர்பு விட்டு தான் செயல்படும். எந்த ஒரு கிரகமும் இந்த 12 வீட்டிலையும் தனித்து செயல்படாது என்பதை சுட்டி காட்டுகிறதா தான் இத்தனை பாகத்தையும் தொட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
அப்போ 5ஆம் இடத்துக்கு முயற்சி சாணம் என்பது எது? நம்ம அறிவுக்கு ஒரு முயற்சி பண்ணுறோம். அப்போ யாராவது இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். தனியாக உட்காந்து நாம் பண்ண முடியாதுல்ல. இந்த உலகமே சங்கிலி கோர்வை போல் இயங்கி கொண்டு தான் இருக்கும், தனி மனிதனாக இயங்காது. அப்போ காலபுருஷன் 7ஆம் இடம் துலாம். அப்போ அந்த இடத்துல ஒரு கூட்டாளி, மனைவி இதெல்லாம் இருந்தால் தானே மனித வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு, செயல்பாடு எல்லாமே வருது. அப்போ இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு முயற்சி சாணம் 3ஆம் இடம் துலாம். அப்போ துலா ராசிக்கு யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனம். அப்போ காலபுருஷன் 3ஆம் இடம். அப்போ ஒரு பரிகாரம் நாம் எடுக்கிறோம் அப்படின்னா யாரை வந்து தொட்டு போனால் அந்த பரிகாரம் சக்சஸ் ஆகும். நான் என்ன சொல்றீங்க, 5க்கு 11 மிதுனம் சொல்றீங்க, அதில் திருவாதிரை இருக்கு. அப்போ ஒரு ராசிக்கு நிவர்த்தி பாகம் என்பது 7ஆம் இடம். அப்போ மிதுனத்துக்கு தனுசு தான் நிவர்த்தி சாணம். அப்போ தனுசு என்ன வருதுங்க? காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். அப்போ எங்க யாருங்க இருக்கிறாங்க? கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் அங்கே இருக்கு. அப்போ ஒரு பரிகாரம் செய்யறான் அப்படின்னா கேது பகவான் நின்ற நட்சத்திரத்தை நின்ற ராசிநாதனுடைய கிழமையில் இதை செய்தாதான் பரிகாரம் நிவர்த்தி ஆகும். அப்போ ஒரு ராசி கட்டத்தில் நாம் எடுத்து பார்க்கும்போது என்ன கிரகம் கெட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போ ஒற்றைப்படை இரட்டைப்படை அப்படின்னு சொல்லி 12 ராசிகளுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒற்றைப்படைங்கிறது என்ன? மேசம். இரட்டைப்படைங்கிறது ரிஷபம். மறுபடியும் ஒற்றைப்படை அப்படிங்கிறது என்ன? 1 5 9 1 5 7 9 11 இது இரட்டைப்படை ராசி குறிக்கும். சாரி, ஒற்றைப்படை ராசி குறிக்கும். அப்போ இந்த ஒற்றைப்படை ராசியில் தான் ராகு கேதுகள் இருக்கிறாங்க. அப்போ மேசத்தில் பாருங்க அஸ்வினி, மிதுனத்தில் பாருங்க திருவாதிரை, சிம்மத்தில் பாருங்க மகம், துலாத்தில் பாருங்க சுவாதி, தனுசில் வந்து மூல நட்சத்திரம், அப்போ கும்பத்தில் சதய நட்சத்திரம். அப்போ 1 3 5 7 9 11 இந்த பாகத்தில் ராகு கேது நட்சத்திரங்கள் வருகின்றன. அப்போ இந்த பாகத்துக்கு எதிர்பாகம் நல்ல நிலையில் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்களுக்கு யோகம். இப்போ இந்த பாகத்துக்கு எந்த பாகம் எதிர்பாகம்? மேசத்துக்கு 7ஆம் பாவம் சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருந்தால் பணம் வருமா? மனைவி நல்ல மனைவி அமைவாங்களா? சரி, 1க்கு மேசத்துக்கு 1ஆம் இடம் வந்து 3ஆம் இடம் எதுங்க? மிதுனம். அப்போ மிதுனம்ங்கிறது என்ன? சகோதர பாவம், தம்பியுடையான் படைக்கு அஞ்சான். அப்போ 3ஆம் பாகம் ஒருத்தன் தெகிரி வேணும். அதற்கு 7ஆம் பாகம் எதுங்க? 9 குரு. அப்போ யோகம் வேணும்.
அப்போ மேஷத்துக்கு லாபஸ்தானம் எதுங்க? கும்பம். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வேணும். பாருங்க, ரிஷபத்தை தான் பணம்னு சொல்கிறோம். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், பண வருவாய் நல்லா இருக்குதா சுக்கிரன் பாருங்கிறோம். சரி, அதுக்கு 9ஆம் இடம் பாகிஸ்தான் எதுங்க? காலபுருஷனுக்கு மேஷம் 1ஆம் இடம், தனஸ்தானம் ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு யோகஸ்தானம்ங்கிறது கும்பம். அப்போ கும்பத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது சூரியன். அப்போ சூரிய பகவான் எந்த ஜாதகத்தில் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு பூர்வீகம் இருக்கும், முதல் குழந்தை யோகமாக பிறக்கும், ஃப்ரெண்டு நல்லா இருப்பாங்க, அரசியலில் ஜெயிப்பாங்க. இந்த சூரியனால் பல யோகங்கள் உண்டு. அப்போ திரிகோணம் அப்படின்னு எடுக்கும்போது 1 5 9 அப்படிங்கும்போது மேஷம், சிம்மம், தனுசு. புலிப்பாணி சித்தர் என்ன சொல்றாருன்னா, ராசிநாதனை பார், குருவை பார், லக்னேசனை பார். இந்த 3 பேரில் 2 பேர் வலுத்தா கூட இந்த ஜாதகம் சோடை போகாதுன்னு சொல்றாரு. இந்த 3 பேரில் 2 பேர் வலுத்தா கூட அந்த ஜாதகம் சோடை போகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, ஒரு கரணத்துக்கு அப்படிங்கும் போகும்போது ஒரு கரணம் வலிமை அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரமாக என்னென்ன பழங்கள் சாப்பிட்டா அந்த கரணநாதன் வலிமை அடைவார் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பவகரணம், நம்ம அண்ணன் ஆறுமுகம் வந்து பவகரணம். அப்போ பவகரணத்துக்கு ஏன்னாக்கா மேஷம் செவ்வாயோடைய வீடு. அப்போ செவ்வாய் வலுத்து இருக்கணும். வலுத்து இருந்தால் அந்த கரணம் வேலை செய்யும். அப்போ அந்த கரணம் வேலை செய்யலை அப்படின்னா என்ன பண்ணணும்? மாதுளம்பழம் இவங்க சாப்பிடணும். மாதுளம்பழத்தை தானமாக கொடுக்கலாம். அடுத்து பாருங்க, பாலவ கரணம் ராகு. அப்போ ராகு ஒருத்தருக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனா யோகம் தானாகவே வந்துடும். அப்போ வராபட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழைப்பழம் தானமாக கொடுக்கணும். அப்போ கெவுளவு கரணம், கெவுளவும்னா என்ன? சனி. அப்போ பாருங்க, கெவுளவு கரணம் எங்கே வருது? விருச்சிகத்தில் அனுசத்தில் வருது. அதான் கெவுளவு கரணம் அனுச நட்சத்திரம் தான் குறிப்பிட்றாங்க. அப்போ அதுக்கு திராட்சை வந்து தானம் கொடுக்கலாம். இப்போ தைத்துளை கரணம், இப்போ தைத்துளைனா சுக்கிர பகவான், அதுக்கும் மாதுளம்பழம் தானம் கொடுக்கலாம். இப்போ கரசை கரணம் யாருங்க? சந்திர பகவான். காலபுருஷனுக்கு 4ஆம் இடம், சந்திரன் நீர் கிரகம். அப்போ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்கொடி தானமாக கொடுக்கலாம், அவங்க சாப்பிடலாம், தானமாக கொடுக்கலாம். அடுத்து பாருங்க, வனிசை கரணம். வனிசை கரணத்துக்கு யார் அதிபதி? சூரியன். இப்போ வனிசையுடைய உருவம் என்னன்னா நந்தி பகவான். அப்போ அதுக்கு என்ன பழம் கொடுக்கலாம் அப்படின்னா ஆப்பிள் தானமாக கொடுக்கலாம். அப்போ பத்தரை கரணம், பத்தரைனா கேது. அப்போ அதுக்குரிய பழம் தானம் வந்து விழா பழம் வந்து தானமாக கொடுக்கலாம், விளாம்பழம். அப்போ சகுனி கரணம், அதுக்கு வந்து பாருங்க கருப்பு திராட்சை தானமாக கொடுக்கலாம். அப்போ சதுஸ்பாதம், ஆரஞ்சு பழம் தானமாக கொடுக்கலாம்.
நாகவ கரணம், வாழைப்பழம் தானமாக கொடுக்கலாம். கிம் சுக்கணம், கொய்யாப்பழம் தானமாக கொடுக்கலாம். இப்படி இந்த தானத்தை கொடுக்கறதுனால என்னன்னா அவங்களுடைய கரணங்களை ஏங்கும். கரணம் தப்பினா மரணம்னு பேர். அப்போ இதெல்லாம் தானமாக கொடுக்கறதும் முள்கொடுறதும் அவங்க கரணத்தை வலுப்படுத்தும். ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமாக இருக்கான், பிரச்சனையாக இருக்கிறான், எல்லா பக்கம் ஜாதகம் பார்க்குறாங்க. சரி, இவனுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா கரணத்தை தொட்டால் தான் அவனை காப்பாற்ற முடியும். கரணநாதனை வலுப்படுத்தினா அவங்கள காப்பாற்ற முடியும். ஏன்னா கரணம் தப்புனா மரணம்னு சொல்கிறாங்களா. அப்போ கரணநாதுக்கு உண்டான உணவு முறைகள், கரணநாதுக்கு உண்டான தெய்வங்கள், இவங்களை வழிபடும் போது அவங்க எவ்வளோதான் விதிமுறை கேட்டிருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய அந்த ஆற்றல் திறமையை இறைவன் அவங்களுக்கு கொடுப்பாரு. ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, ரொம்ப குழப்பமாகவே இருக்கிறாங்க, என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு திருப்தியே இல்லை. இப்போ அவங்களுக்கு வந்து நாம் வந்து சாப்பிட்டா ஒரே பதிலில் என்ன சொன்னால் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு யோகத்தில் இருக்கிறாங்களா, ஜாதகமே பார்க்க வேண்டாம், நம்பர் மட்டும் ஒரு நம்பர் சொல்லுன்னு சொல்கிறோம். 108 பாதம், 108 பாதத்தில் ஒரு நம்பர் சொல்லுன்னு சொல்கிறோம். அவங்க யோகமாக இருக்கிறாங்களா யோகமாக இல்லையா அப்படின்னு இந்த ஒரு பதிலே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஆறுமுகம் அண்ணன் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆறுமுகம் அண்ணன் ஒரு நம்பர் சொல்லுன்னு சொன்னேன், 77ன்னு சொன்னார். அப்போ என்ன, வாழ்க்கையில் போராடி வந்தவர். 108 பாதத்தில் யார் வந்து நம்பர் வந்து பின்தங்கி சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் போராடி வந்தவங்க. இப்போ ஒரு 108 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 12 சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன வயசுலேயே ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு எல்லா யோகமும் கிடைச்சிரும். சரிங்க. இப்போ வந்து ஜோதிடத்தில் வந்து ஒருத்தருக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகுது, ஒருத்தருக்கு ஆகலை. இந்த கேதுபவனுடைய நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல போகிறேன் நான். காலபுருஷன் 2ஆம் இடம் சுக்கிர பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ ஒரு தோராயமாக ஒரு லக்கணம் எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடம் சுக்கிரனே. அவர் கேதுபவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சரி, ஒரு ரிஷப லக்கணம் எடுத்துக்கலாம். 7ஆம் இடம் யார் வருங்க? விருச்சிகம் வரும். அப்போ விருட்சத்துக்குடையவர் போய் சதயத்தில் உட்காந்துட்டாரு செவ்வா. ரிஷபத்துக்கு 7ஆம் இடம் விருச்சிகம். இப்போ அவர் போய் சதயத்தில் உட்காந்துடுறாரு. இல்லை சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீச்சமாயிறாரு, இல்லை கேதுபவன் நட்சத்திரத்துலேயே இருக்கார். இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிப்பாரு சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கடினமான விஷயம். இப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் நன்மை தருவாரா தீமை தருவாரா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் சுக்கிர பகவான் யாருக்கும் தீமை தருவதில்லை என்பதுதான் என்னுடைய வாதம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் சுக்கிர பகவான். அவன் குழந்தை பிறந்ததும் சரி, அவன் சாப்பிட்ற உணவும் சரி. அப்போ காலபுருஷன் 2ஆம் இடம் வாய்.
அப்போ வாய்ப்பகுதியில் உச்சமாக ஒரு கிரகம் எதுங்க? சந்திரன். அம்மாட்ட பால் குடிக்காம வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருவானா? வளர முடியாது. அப்போ ஒரு சுக்கிர பகவான் அப்படின்னா அவர் யாரு காரகம்? உயிர் சக்திக்கு காரகம். அப்போ சுக்கிரனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலை இருந்தால் அவனுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். மனதுக்கு காரன் சுக்கிரன், உயிருக்கு காரகன் சுக்கிரன். மனதுக்காரகன் சந்திரன், உயிருக்காரன் சுக்கிரன். அப்போ அவன் உண்ணும் உணவிலிருந்து மனநிலையிலிருந்து எல்லாத்தையும் இயங்கக்கூடிய முதல் பாகத்தில் இயங்கக்கூடிய கடவுள் சந்திரன் சுக்கிரன். இப்போ இவங்க ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலை இருந்தால் மன அளவில் சந்தோஷமாக இருப்பான். மனைவி நல்லா இருந்தால் வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருப்பான். அப்போ ஒவ்வொரு கிரகமும் எல்லா கிரகத்திலையும் நமக்கு வந்து நன்மை தரக்கூடிய கிரகம்தான், தீமை தரக்கூடிய கிரகம் இல்லை. நாம் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அந்த கிரகம் நமக்கு நன்மையை தருகிறது. ஒரு ஜாதகம் நம்மகிட்ட வந்தோடனே இந்த ஜாதகம் வந்து நல்லா இருக்கு, கெட்டு போச்சு எப்படி நாம் சொல்ல முடியும்? ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு மனிதனுக்கு மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு 10 வயசில் ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்க்க வராங்க. எதுக்கு வருவாங்க? 10 வயசில் அவனுக்கு என்ன தெரியும்? அவன் விளையாட்டு பையனாக இருப்பான். அந்த 10 வயதுக்குள் அவனுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கும்? எல்லாமே பெற்றவங்க கொடுத்துடுவாங்க. ஆனால் அந்த 10லேருந்து 20 வயசுக்குள் அவனுக்கு ஆயில் பங்கம் எதா இருந்ததுன்னா அந்த பையனை காப்பாற்ற முடியுமான்னு கேட்பாங்க. இன்னொன்று அவனை படிப்பை பற்றி கேட்பாங்க. இது ரெண்டு தான். இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு. கன்னி லக்கணம், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி. அப்போ அந்த பையனுக்கு வந்து இந்த ஜாதகம் காலையில் வந்த ஜாதகம் 4ஆம் இடத்துலேயே சூரியனும் செவ்வாயும். அப்போ கன்னி லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி 4லேயே இருக்கார். எப்பவுமே நான் சொல்லாதவன் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, 8 கூடைய 4ல் சுடுகாட்டில் குடியிருந்தீங்களான்னு கேட்குறேன். எப்பவுமே இந்த வார்த்தையை நெகட்டிவாக நான் சொல்ல மாட்டேன். சுடுகாட்டில் குடியிருந்தீங்களான்னு கேட்குறேன். வந்தவங்க ஆச்சரியப்படுறாங்க, என்னங்க எடுத்தவொடனே இப்படி சொல்லிட்டீங்களா அப்படின்னு. இல்லைங்க, அந்த அமைப்பு இருக்குது, அதை சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பங்கு ஏதாவது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இருக்குங்க அப்படிங்கிறாரு. அவங்க திருப்தி ஆகலாம், இவனுக்கு ஆயில் இருக்கா இல்லையா அப்படின்னு நோண்டி நோண்டி என்னை கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், முழுமையான ஆயில் இருக்குது இல்லை அப்படின்னு நாம் சொல்ல முடியுமா? சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. ஆனால் அதை சொல்லும் போது கனிவாக பணிவாக அவங்ககிட்ட எடுத்து சொல்லணும். இருக்கிறத இருக்க மாதிரியே சொன்னால் மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான பரிகார முறைகளை சொல்லி வழிபாடு முறைகளை சொல்லும் போது அவங்க ஒரு தன்னம்பிக்கையாக போவாங்க. அந்த பையனுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, பவகரணம். இப்போ பவகரணத்துக்கு காக்கக்கூடிய கடவுள் யார்? நரசிம்மர். அப்போ நரசிம்மர் கோயிலுக்கு போய் அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு பரிகார முறையோ வழிபாடு முறையோ நல்லா வலிமையாக செய்யுங்க, ஏதோ ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, உடல்நிலை தேறிக்கிட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவனுக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி சுக்கிரன் சேர்ந்து நல்லா நிலையில் இருக்கிறாங்க. அப்போ ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருங்க? சனி பகவான். அப்போ ஒரு மனிதனை காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா சனி சுக்கிரன்கிட்ட தான் இருக்குது, வேறு யார்கிட்டையும் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்க, காலபுருஷன் 8ஆம் இடத்துல அனுச நட்சத்திரம் சனி வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி சுக்கிரன் வந்து அனுச நட்சத்திரம் வாங்கினாலும் செவ்வாய் அனுச நட்சத்திரம் வாங்கினாலும் அந்த ஜாதகனுக்கு ஆயுள் தீர்க்கன்னு சொல்லலாம். அனுசம், உத்தரட்டாதி, பூசம், இதில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சம்மந்தப்பட்டு அந்த ஜாதகனுடைய லக்னாதிபதியை தொடர்பு பெற்றாலும், இல்லை லக்னமே மேசமாக இருந்தாலும், இல்லை ரிஷப லக்னமாக இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு ஆயுள் கட்டி நாம் சொல்லலாம். இதுவே குரு நட்சத்திரம் வாங்கியிருக்காரு செவ்வாய், குரு நட்சத்திரம் எங்கே வருங்க? காலபுருஷன் 3ஆம் இடம். அப்போ 8க்கு 3ஆம் இடம், 8க்கு 8. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். அப்போ செவ்வாய் புனர்பூசம் இருக்காரு, ஆயுள் தீர்க்கன்னு சொல்லிடலாம் நாம். 73 73 59 00 93 என்னுடைய ஃபோன் நம்பர். வாழ்க வளமுடன்.